வணக்கம், இது tamilwin பிரதான செய்திகள். வாசிப்பவர் எருதேராசா மதுரா. முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாகபூசணி அம்மன் ஆலயத்திற்குள் பாதணியோடு நுழைந்த பிக்கு குவியும் விமர்சனங்கள். பொது இடங்களில் யாசகம் பெறுபவர்களின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்த தீவிர நடவடிக்கை. ஜனாதிபதி மன்னிப்பின் கீழ் அறுபதுக்கும் மேற்பட்ட கைதிகள் சட்டவிரோதமாக விடுவிப்பு. கைதிகளுக்கான பொது மன்னிப்பு நிபந்தனைகள் இனி கடுமையாகும், நீதியமைச்சு அதிரடி. நாங்கள் எந்த கட்சியுடனும் ஒப்பந்தம் செய்து சபைகளில் ஆட்சி அதிகாரத்தை எடுப்பதற்கு செல்லவில்லை, சாணக்கியன் எம்பி தெரிவிப்பு. ராஜபக்சக்களை சிறையில் தள்ள பாடுபடும் அனுர அரசு. யாழ் மாநகர சபையின் மேஜர் பதவிக்கு விவேகானந்தராஜா மதிவதனியை இலங்கை தமிழரசுக் கட்சி பரிந்துரை. சட்டவிரோத யாழ் தையிட்டி விகாரையை அகற்றக்கோரி ஆரம்பமான போராட்டம் நிறைவடைந்துள்ளது.
தொடர்பான விரிவான செய்திகள். வரலாற்று சிறப்புமிக்க நயினை நாகபூசணி அம்மன் ஆலயத்துக்குள் பௌத்த பிக்கு ஒருவரும் சில பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்த மக்களும் பாதணிகளை அணிந்து சென்ற காணொளி தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது.
அதிஉயர் பாரம்பரியங்களுடன் பேணப்பட்டு வரும் ஆலய சூழல் மற்றும் ஆலயம் சார் செயற்பாடுகளுக்கு மத்தியில் பாதணி அணிந்து ஆலயத்திற்குள் பிக்கு ஒருவர் உள்ளிட்ட சிலர் வருகை தந்தமை விமர்சனங்களை ஏற்படுத்தியுள்ளது. தெய்வ வழிபாட்டில் உள்ளதை உள்ளபடி காத்தலும் பேணலும் தலைமுறை தலைமுறையாய் சீர்குலையாமல் வழிவந்து கொண்டிருக்கின்றன. இவ்வாறான நிலையில் தமிழர்களால் அதிகம் போற்றப்படும் ஆலயத்திற்குள் இவ்வாறு பாதணி அணிந்து வருவதென்பது பலர் மத்தியில் சீற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. நாகபூசணி அம்மன் ஆலயம் பலரும் வியந்து பார்க்கும் வரலாறு கொண்ட உள்ளூர் மற்றும் வெளியூர் பயணிகள் வந்து தரிசித்துச் செல்லும் புகழ்பெற்ற தலமாக காணப்படுகின்றது. இந்த நிலையில் பாதணிகள் அணிந்து வருதல் போன்ற செயற்பாடுகள் குறித்த புனித தலத்திற்கு உகந்ததல்ல என்பதும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது.
பொது இடங்களில் யாசகம் பெறுபவர்களின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்த தீவிர நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் தெரிவித்தார்.
சிறுவர்களின் நலன்சார் செயற்பாடுகளில் பங்கேற்கும் சகல உத்தியோகத்தர்களுக்குமான ஆலோசனை கலந்துரையாடல் வடக்கு மாகாண சுகாதார திணைக்களத்தின் கேட்போர் கூடத்தில் நடைபெற்ற போது அதில் ஓய்வு பெற்ற நீதிபதி ஸ்ரீநிதி நந்தசேகரன் வளவாளராக பங்கு பற்றி கருத்து தெரிவித்தார். இதன்போது வடக்கு மாகாணத்தில் யாசகம் பெறுபவர்களால் ஏற்படும் பிரச்சினைகளையும் யாசகம் சார்ந்த சட்டங்களையும் மத்திய மாகாண ரீதியில் அல்லாது சகலரும் ஒன்றிணைந்த சட்ட ஏற்பாட்டின் அடிப்படையில் மேற்கொள்ள வேண்டுமென்று ஓய்வு பெற்ற நீதிபதி ஸ்ரீநிதி நந்தசேகரன் கோரினார். அதற்கு பதிலளிக்கும் வகையில் வடக்கு மாகாணத்தில் பொது இடங்களில் யாசகம் பெறுபவர்களை கட்டுப்படுத்த கடந்த காலங்களைப் போன்று தீவிரமான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அதற்குரிய ஒழுங்குகள் மேற்கொள்ளப்படும் என்றும் ஆளுநர் தெரிவித்துள்ளார்.
முன்னாள் சிறைச்சாலை ஆணையாளர் ஜெனரல் துசார உபுல்தெனிய ஜனாதிபதி மன்னிப்பு என்ற போர்வையில் நிதி மோசடி குற்றவாளியை சட்டவிரோதமாக விடுவிக்க தனது அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தியதாக சட்டமா அதிபர் திணைக்களம் கொழும்பு நீதவான் நீதிமன்றில் தெரிவித்துள்ளது.
குற்றப்புலனாய்வுத்துறையின் சார்பில் ஆஜரான மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப் பீரிஸ் உபுல்தெனிய வழக்கமான நடைமுறைகளை மீறி நீதி அமைச்சினால் அங்கீகரிக்கப்பட்ட அதிகாரப்பூர்வ வெசாக் மன்னிப்பு பட்டியலில் பெயர் சேர்க்கப்படாத கைதியான அதுல திலகரத்னவை விடுவித்ததாக நீதிமன்றத்தில் தெரிவித்திருந்தார். விடுவிக்கப்பட்ட நபர் மே இரண்டாம் திகதி அனுராதபுரம் மேல் நீதிமன்றத்தால் குற்றவாளி என அறிவிக்கப்பட்டு தண்டனை உத்தரவினை எதிர்கொண்டிருந்தார். கிறிஸ்துமஸ் மற்றும் சுதந்திர தினத்தின் போது சட்டத்தை மீறி இதேபோன்ற விடுதலைகளை முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் பீரிஸ் எடுத்துக்காட்டினார். முதற்கட்ட விசாரணைகளில் ஐம்பத்தி ஏழு கைதிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பரில் சட்டவிரோதமாக விடுவிக்கப்பட்டதாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சுதந்திர தினத்தன்று பதினோரு பேர் விடுவிக்கப்பட்டதாகவும் அவர் கூறியிருக்கின்றார்.
ஜனாதிபதியின் பொது மன்னிப்புக்கான நிபந்தனைகளை இனிவரும் காலங்களில் நீதி அமைச்சு கடுமையாக்கும் என்று நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார்.
பொது மன்னிப்பின் கீழ் கைதிகளை விடுவிப்பதில் அண்மையில் கண்டறியப்பட்ட முறைகேடுகளை கருத்தில் கொண்டு இந்த செயற்பாடு நடைமுறைக்கு வரவுள்ளதாக தெரிவித்துள்ளார். தேசிய சுதந்திர தினம், விசாக பூரணை மற்றும் கிறிஸ்துமஸ் போன்ற நிகழ்வுகளின் போது ஜனாதிபதியின் பொது மன்னிப்பின் கீழ் சிறை கைதிகள் விடுவிக்கப்படுகின்றமை வழமையாகும். இதற்காக சிறை அதிகாரிகளால் விடுவிக்கப்பட வேண்டிய கைதிகளை தேர்ந்தெடுப்பதற்கான அளவுகோலை நீதியமைச்சு உருவாக்குகின்றது. எனினும் எதிர்காலத்தில் கைதிகளை விடுவிப்பதற்கான புதிய அளவுகோல்களை உருவாக்க ஒரு குழுவை நியமிக்கவுள்ளதாக நீதியமைச்சர் தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸில் இருக்கின்ற உறுப்பினர்கள் எங்களுக்கு ஆதரவு தருகின்றார்கள். நாங்கள் எங்களுடைய உறுப்பினர்களை ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசுக்கு ஆதரவாக வழங்குவோம். ஆனால் மட்டக்களப்பு மாவட்டத்திலே ஒப்பந்தங்கள் செய்திருக்கின்றோம் என சொல்வது முற்றுமுழுதாக பொய்யான விடயம் என இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் தெரிவித்தார். மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் சத்தியப்பிரமாணம் செய்யும் நிகழ்வு நேற்றைய தினம் நடைபெற்றது.
மட்டக்களப்பு அமெரிக்க மிஷன் மண்டபத்தில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் மாவட்ட தமிழரசு கிளையின் தலைவருமான ரா சாணக்கியன் தலைமையில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட உறுப்பினர்களான ஞா ஸ்ரீநேசன், இ ஸ்ரீநாத் உட்பட கட்சியின் முக்கியஸ்தர்கள் கலந்து கொண்டனர். இதன்போது மட்டக்களப்பு மாநகர சபை உட்பட பதினோரு உள்ளூராட்சி மன்றங்களுக்கும் மட்டக்களப்பு மாவட்டத்தில் தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். இதன்போது சத்திய பிரமாணம் செய்யும் நிகழ்வு நடைபெற்றதுடன் கட்சியின் உறுதியுரையும் எடுக்கும் நிகழ்வும் நடைபெற்றது. இதன்போது கருத்து தெரிவித்த பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன், நடந்து முடிந்த தேர்தல் மட்டக்களப்பை பொறுத்தமட்டிலும் சரி, வடக்கு கிழக்கை பொறுத்தமட்டிலும் சரி, இலங்கை தமிழரசு கட்சிக்கு பாரிய வெற்றி கிடைத்திருக்கின்றது. கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலுடன் ஒப்பிட்டு பார்க்கின்ற போது இம்முறை இலங்கை தமிழரசு கட்சிக்கு மட்டக்களப்பு மாவட்டத்தில் எண்பத்து ஆறு உறுப்பினர்கள் நேரடியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அது உண்மையில் எங்களுடைய கட்சிக்கு பெரும் வெற்றியாகும்.
ராஜபக்சர்களையும் அவர்களை நெருங்கிய சகாக்களையும் சிறையில் தள்ள அனுர அரசாங்கம் அயராது பாடுபடுவதாக முன்னாள் சபாநாயகரும் முன்னாள் அமைச்சருமான சமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். சில நாட்களுக்கு முன்னர் சமல் ராஜபக்ஷ விரைவில் கைது செய்யப்படலாம் என செய்திகள் வெளியாகியிருந்தன.
இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மே ஒன்பதாம் திகதி இடம்பெற்ற வன்முறையின் போது திஸ்ஸ மகாராமவில் உள்ள தனது வீடு மற்றும் சொத்துக்கள் தீக்கிரையாக்கப்பட்டு அழிக்கப்பட்டன என தவறான தகவலை சமல் ராஜபக்ச அளித்துள்ளார். அதற்காக அரசிடமிருந்து ஒரு கோடியே ஐம்பது லட்சத்து இருபத்தோராயிரத்து அறுநூறு ரூபாய் மோசடி செய்த குற்றச்சாட்டில் அவர் விசாரணைக்கு உட்படுத்தப்படவுள்ளார் என்றும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இது தொடர்பில் கருத்துரைக்கும் போதே சமல் ராஜபக்ச மேற்கொண்டவாறு கூறினார். அதாவது, கண்டபடி விசாரணைக்கு அழைத்து பொய்யான வழக்குகளை தாக்கல் செய்து இந்த அரசு எம்மை சிறையில் தள்ள படாத பாடுபடுகின்றது. நாம் ஊழல் மோசடிகளை செய்யவில்லை, அநீதிகளை இழைக்கவில்லை. நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் எம்மை அர்ப்பணித்து பணியாற்றினோம். வெளிநாடுகளின் சதி முயற்சியாலும் அன்றைய எதிரணிகளின் கூட்டு சூழ்ச்சியாலும் ஆட்சியிலிருந்து நாம் விலக வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. இந்த நிலையில் இன்று இந்த அரசு எம்மை சிறையில் தள்ளப்படாத பாடுபடுகின்றது. எம்மை சிறையில் அடைத்தாலும் நாம் மீண்டும் வருவோம் என்று சமல் ராஜபக்ச தெரிவித்திருந்தார்.
யாழ் மாநகர சபையின் மேஜர் பதவிக்கு விவேகானந்த ராஜா மதிவதனியை இலங்கை தமிழரசு கட்சி பரிந்துரைக்க தீர்மானித்துள்ளது என அந்த கட்சியின் தலைவர் சி வி கே சிவஞானம் தெரிவித்தார்.
யாழ்ப்பாண மாநகர சபையினுடைய தமிழரசு கட்சி சார்ந்த முதல்வர் வேட்பாளராக திருமதி மதிவதனி அவர்களை நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். அதே போல பிரதி முதல்வர் பதவிக்கு இம்மானுவல் தயாளன் அவர்களையும் தீர்மானித்திருக்கிறோம். அது ஏற்கனவே நேற்றைய தினம் நானும் பொதுச் செயலாளர் திரு சுதந்திரன் அவர்களும் வேட்பா அந்த வெற்றி பெற்ற உறுப்பினர்களை அழைத்து அவர்களுக்கு தெரியப்படுத்தி இருக்கிறோம். ஆகவே பதிமூன்றாம் தேதி அவர்களுடைய பெயர்களை முறைப்படியே எங்களுடைய உறுப்பினர்கள் முன்மொழிந்து ஆக நேற்று முன்தினம் என்னுடைய சில நண்பர்கள் தொடர்பு கொண்டு திரு செல்வன் அடைக்கலநாதன் அவர்கள் என்னையும் சுதந்திரன் அவர்களையும் சந்திக்க விரும்புவதாக தெரிவித்ததை தொடர்ந்து நேற்று திரு செல்வம் அடைக்கலநாதன் அவர்களும் சுரேன் குருசாமி அவர்களும் இங்கே என்னுடைய அலுவலகத்துக்கு வந்து சந்தித்து பேசினோம். குறிப்பாக இந்த தேர்தலில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் த தலைவர்கள் தெரிவு, தவிசாளர்கள் தெரிவு சம்பந்தமாக ஏதாவது ஒரு இணக்கப்பாட்டுக்கு, இணக்கப்பாடுன்னு சொல்லி ஏதாவது இணக்கப்பாடு சொல்லுக்கு சில பேருக்கு விருப்பம் இல்லை, அதனாலும் இணங்கி போகலாமா என்ற ஒரு எண்ணத்தோடு கேட்டு பேசினோம். எந்த முரண்பாடும் இல்லை. ஆனால் பிரச்சனை என்னென்றால் சில காரியங்களை நாங்கள் இதுவரையில் சில முடிவுகளை, சில அணுகுமுறைகளை நாங்கள் எடுத்து விட்டோம், எடுத்திருக்கிறோம். அவை அதற்கு அமைய நாங்கள் அவர்களோடு சுமூகமாகத்தான் பேச்சுவார்த்தை, நண்பர்கள் தானே, அதனுடைய சுமூகமாகத்தான் பேசினோம். நாங்கள் சொன்னோம், நீங்கள் எங்களுக்கு யாழ்ப்பாண மாவட்டத்திலே சில சில இடங்களிலே சிக்கல்கள் இருக்கிறது. ஆனால் நாங்கள் ஏற்கனவே பகிரங்கமாக தெளிவாக சொன்ன அடிப்படையில் எந்தெந்த சபைகளிலே தமிழரசு கட்சி முதன்மை கட்சியாக இருக்கிறதோ அந்தந்த சபைகளிலே நாங்கள் எங்களுடைய வேட்பாளரை தெரிவுக்காக, தவிசாளர் தெரிவுக்காக குறிப்பாக நிறுத்துவோம் என்பதை அந்த வகையில் அவர்கள் சந்தித்தது டெலோ சார்ந்தவர்கள். அவர்கள் டிடிஎன்ஐயாக இருந்தாலுமோ இல்லாவிட்டாலுமோ அது பற்றி நாங்கள் பெரியாக அலட்டிக்கொள்ளையில். அவர்கள் எந்த வகையிலே இங்கே செயல்படுகிறார்களோ அந்த அணுகுமுறையை அடிப்படையாக கொண்டு, அதனை அடிப்படையாக கொண்டு குறிப்பாக வன்னி மாவட்டம், மாந்தை மேற்கு மற்றும் வவுனியா மாநகர சபை தெரிவு முதல்வர் தவிசாளர் முதல்வர் தெரிவு சமத்தவர்கள் எங்களுடைய அணுகுமுறை இருக்கும் என்பதை மட்டும் தெரிவித்திருக்கிறோம். ஏனென்றால் இங்கே ஒரு நிலைப்பாடு, வன்னியிலே ஒரு நிலைப்பாடு இருக்க முடியாது. அவை அதை நாங்கள் அவர்களுக்கு தெளிவாக தெரிவித்திருக்கிறோம். அவை பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு கிட்டத்தட்ட பதிமூன்று அல்லது பதினாறாம் தேதி அளவிலே அவர்கள் எவ்வாறு எங்களுடைய தெரிவுகளை அணுகுகிறார்கள், செயல்படுகிறார்கள் என்பதை பொறுத்து வன்னியிலே, அதாவது ஏனைய வவுனியா, மன்னார் போன்ற இடங்களில் இருக்க உள்ளூராட்சி மன்றத்தில் எங்களுடைய கட்சி உறுப்பினர்களுடைய அணுகுமுறை இருக்கும் என்பதை அவர்களுக்கு தெரிவித்திருக்கிறோம்.
சட்டவிரோத யாழ் தையிட்டி திச ரஜமகா விகாரியை அகற்ற கோரி நேற்று மாலை ஆரம்பமான போராட்டம் நிறைவடைந்திருந்தது. இந்த போராட்டம் இடம்பெறும் பகுதிக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கலகம் அடக்கும் காவல்துறையினர் அப்பகுதிக்கு வரவழைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
பட்டிருக்கின்ற சட்டவிரோத திசவிகாரை கட்டுமானத்து கட்டுமானம் அகற்றப்பட்டு காணி உரிமையாளர்களிடம் அந்த காணிகள் கையளிக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தி போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மே மாதம் இந்த சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட விகாரை திறக்கப்பட இருக்கிறது என்கின்ற தகவல் காணி உரிமையாளர்களுக்கு தெரிய வந்த நிலையிலே அவர்கள் எங்களை அணுகி இந்த சட்டவிரோத விகாரைக்கு எதிராக போராட்டம் நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதற்கிணங்க, எங்களுடைய ஒத்துழைப்பு வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதற்கிணங்க இந்த போராட்டத்திற்கு நாங்கள் ஆதரவு வழங்க தொடங்கியிருந்தோம். இன்று கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பதாவது தடவையாக, இருபத்தொன்பது முப்பதாவது தடவையாக இந்த போராட்டம் இந்த பௌர்ணமி தினத்திலும் அதற்கு இடைப்பட்ட சில சந்தர்ப்பங்களிலும் இந்த போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. இது அமைதியான ஒரு வன்முறையற்ற வகையிலே எங்களுடைய எதிர்ப்பை வெளிப்படுத்தி இந்த காணிகளை மீட்டெடுக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த போராட்டத்தினுடைய நோக்கமானது வந்து சிங்கள மக்களுக்கு எதிரானதல்ல, பௌத்தர்களுக்கு எதிரானதல்ல. மாறாக இவ்வாறான சட்டவிரோத கட்டுமானங்கள் ஊடாக தமிழ் மக்களுக்கும் சிங்கள மக்களுக்கும் இடையிலே இருக்கக்கூடிய ஒரு நல்லுறவை சீரழித்து பகைமையை, சந்தேகங்களை ஏற்படுத்தி பகைமையை வளர்த்து மீண்டும் ஒரு வன்முறையை ஏற்படுத்துவதை தடுக்கிற தடுக்கிற நோக்கத்தோடு தமிழ் மக்களுடைய உரிமைகளை உறுதிப்படுத்தி கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்தோடு தான் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வந்திருக்கிறது. இந்த நாட்டிலே சட்டத்தின் ஆட்சி என்பது எல்லோருக்கும் சமனானதாக இருக்க வேண்டும். சிங்களவர்கள் தமிழர்கள் என்று வருகின்ற பொழுது சிங்களவர்கள் தமிழ் தேசத்துக்கு எதிராக செய்கின்ற அனைத்து நடவடிக்கைகளுக்கும் ஸ்ரீலங்கா காவல்துறை இயந்திரமும் ஸ்ரீலங்கா அரச இயந்திரங்களும் ஸ்ரீலங்கா நீதித்துறையும் அவர்களுக்கு சார்பாக செயல்படுவது என்பதும் தமிழர்கள் முழுமையாக அதிலே பாதிக்கப்படுவது என்பதும் தொடர்கதையாக இருக்க முடியாது. சுதந்திரத்துக்கு பிற்பட்ட காலத்திலே ஸ்ரீலங்கா காவல்துறையும் இந்த நீதித்துறையும் அரச இயந்திரங்களும் அவ்வாறு செயல்பட முற்பட்டதன் காரணமாகத்தான் தமிழர்கள் ஆயுதமேந்தி போராட வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டது. இந்த நாட்டிலே இரத்த ஆறு ஓடியது. இந்த நாடு பொருளாதார ரீதியாக வங்குரோத்து நிலைக்கு செல்ல வேண்டி வந்திருந்தது. போர் முடிந்த பிற்பாடு பதினைந்து ஆண்டுகள் கடந்தும் தமிழர்களுடைய உரிமைகள் இன்னமும் உறுதிப்படுத்தப்படவில்லை, தமிழர்களுடைய நிலங்கள் விடுவிக்கப்படவில்லை என்பது ஒரு புறம் இருக்க, தமிழர்களுடைய நிலங்கள் சட்டவிரோதமாக ஆக்கிரமிக்கப்படுவதும், சட்டவிரோதமாக விகாரைகள் கட்டப்படுவதும், சட்டவிரோதமாக பௌத்த சிங்கள குடியேற்றங்கள் மேற்கொள்ளப்படுவதும் தொடர்ந்து இடம்பெறுவதை அனுமதிக்க முடியாது. அந்த வகையிலே தையிட்டியிலே தனியார்களுடைய உறுதிக்காணியிலே இராணுவத்தினரால் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டிருக்கிற இந்த விகாரை கட்டுமானம் அகற்றப்பட்டே ஆக வேண்டும். அந்த காணிகள் அவர்களுக்கு மக்களுக்கு வழங்கப்பட வேண்டும். இதற்கு மாற்றுக்காணிகள் என்கின்ற பெயர் பேச்சுக்கே இடமில்லை என்பதில் காணி உரிமையாளர்கள் உறுதியாக இருக்கின்றார்கள். ஆகவே இந்த காணிகள் விடுவிக்கப்படுகின்ற வரைக்கும் இந்த போராட்டம் தொடர்ந்து முன்னெடுக்கப்படும். ஆனால் தொடர்ந்தும் இந்த போராட்டம் இவ்வாறு ஒரு ஒரு பத்து பதினைந்து பேரோடு மாத்திரம் நடைபெறும் என்று அரசு நினைத்து கொண்டிருக்கக்கூடாது. இது வடகிழக்கு தழுவிய ஒரு மிக பெரும் போராட்டமாக உருவெடுக்கக்கூடிய ஒரு சூழல்களும் உருவாகும். ஏனென்று சொல்லி சொன்னால் இந்த த சட்டவிரோத கட்டுமானம் என்பது தமிழ் தேசத்தை எதிர்காலத்தில் முற்றுமுழுதாக சிங்கள மயமாக்குகின்ற ஒரு ஒரு குறியீடாகவே நாங்கள் இதனை பார்க்கின்றோம். ஆகவே எங்கள் தமிழர்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தப்பட வேண்டுமாக இருந்தால், தமிழ் சிங்கள சமூகங்களுக்கு இடையிலே நல்லிணக்கம் ஏற்படுத்தப்பட வேண்டுமாக இருந்தால் இந்த சட்டவிரோத கட்டுமானம் அகற்றப்பட்டே ஆக வேண்டும். Anurakumara திசாநாயக்கா தான் இனவாதமற்றவர், மதவாதமற்றவர், எல்லோருக்கும் சமனான நீதி பெற்றுக் கொடுப்பேன் என்று சொல்வது உண்மையாக இருந்தால் இந்த சட்டவிரோத கட்டுமானத்தில் ஈடுபட்டவர்கள் தொடர்பாக அவர் விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும். அவருடைய ஆட்சிக்கு முன்னர் முன்னைய ஆட்சிகளிலே நடைபெற்ற பல்வேறுபட்ட ஊழல்கள் தொடர்பாக விசாரணைகளை மேற்கொள்ளுகின்ற Anurakumara திசாநாயக்க அவர்கள், பௌத்தம் அரச மதமாக இருக்கிறது, இராணுவம் ஒரு அரச கட்டமைப்புக்குள் இருக்கிறது. அப்படி இருக்கிற பொழுது வந்து இந்த இந்த காணிகளுக்குள் எவ்வாறு இராணுவம் சட்டவிரோதமான ஒரு கட்ட கட்டுமானத்தை மேற்கொண்டது என்பது தொடர்பாக வந்து விசாரணைகளை மேற்கொண்டு அந்த இராணுவ தளபதிக்கு எதிராக வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவர் கைது செய்யப்பட்டு அவருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அதன் மூலமாகத்தான் இந்த சட்டம் நீதி தமிழர்களுக்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்கும் என்கின்ற ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். ஆகவே அந்த போராட்டத்தை இந்த இந்த காணிகள் விடுவிக்கப்படுகின்ற வரைக்கும் எங்களுடைய இந்த போராட்டம் தொடர்ந்து முன்னெடுக்கப்படும்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
நாகபூசணி அம்மன் ஆலயத்திற்குள் பாதணியோடு நுழைந்த பிக்கு குவியும் விமர்சனங்கள். பொது இடங்களில் யாசகம் பெறுபவர்களின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்த தீவிர நடவடிக்கை. ஜனாதிபதி மன்னிப்பின் கீழ் அறுபதுக்கும் மேற்பட்ட கைதிகள் சட்டவிரோதமாக விடுவிப்பு. கைதிகளுக்கான பொது மன்னிப்பு நிபந்தனைகள் இனி கடுமையாகும், நீதியமைச்சு அதிரடி. நாங்கள் எந்த கட்சியுடனும் ஒப்பந்தம் செய்து சபைகளில் ஆட்சி அதிகாரத்தை எடுப்பதற்கு செல்லவில்லை, சாணக்கியன் எம்பி தெரிவிப்பு.
ராஜபக்சக்களை சிறையில் தள்ள பாடுபடும் அனுர அரசு. யாழ் மாநகர சபையின் மேஜர் பதவிக்கு விவேகானந்தராஜா மதிவதனியை இலங்கை தமிழரசுக் கட்சி பரிந்துரை. சட்டவிரோத யாழ் தையிட்டி விகாரையை அகற்றக் கோரி ஆரம்பமான போராட்டம் நிறைவடைந்துள்ளது.
இத்துடன் tamilwinனின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.